Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு மீனராசிக்கு என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். 2024லேருந்து ஏழரை சனி ஆரம்பங்க மீனராசிக்கு. ஆனால் பாருங்கள், மீனராசி மோட்ச ராசிங்க. அதில் எந்த கிரகம் வந்தாலும் மீனராசிக்காரங்களும் ஒன்றும் செய்யாது. ஆனால் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் கிரகம் ராகுங்க. அது படுத்த தான் செய்யும். அவர் போய் நம்ம மேலே வந்து உக்காந்துட்டார். எப்போ உக்காந்தார்? 8/10/2023 வந்து உக்காந்தார். அதிலேருந்து நமக்கு ஏழரையை விட இந்த ராகு கொடுக்குற சங்கடங்கள் தான் அதிகமாக இருக்கும். ராகு நம்ம மேலே உட்காந்து மன உளைச்சல், அலர்ஜி உபாதை, இந்த மாதிரி பிள்ளைங்க வகையில் சங்கடம் இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. இது வந்து நமக்கு நோய் வேறு தாக்கம், வாகனம், மனைவி, சிறுநீரக பிரச்சனை, உஷ்ண உபாதை, நீர்க்கடுப்பு, இது மாதிரிலாம் 8/10/2023லேருந்து 26/4/2025 வரைக்கும் மீனராசிக்காரங்களை பாடாக படுத்திருங்க. ஆனால் ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. பொதுவாக ஏழரை சனி உபாதைங்கிறது மீனராசிக்கு செலவு ஐட்டம் தாங்க செய்யும். சுபகாரியம் பண்ணும், சுப செலவு பண்ணும், ஒட்டிக்கு ரெட்டி செலவு வைக்குமே ஒழிஞ்சு அவங்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. ஏன்னா மீனராசிக்கு லாப விரையாதிபதி, லாபமும் கொடுக்குறார், விரயமும் செய்வார். அது மோட்ச ராசிங்க மீனராசி. ஆகையினால் மீனராசிக்கு ராகு தான் தொல்லை கொடுப்பார். ஜென்ம ராகும் 12 இடத்துல இருக்கிற ராகுவும் மீனராசிக்கு உபாதை தாங்க கொடுப்பார். ஆக 8/10/2023லேருந்து அதிக சிரமம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் ராகு. 26/4/2025 ராகுவால் வரைக்கும் சிரமப்பட்டு தான் ஆகணும். 12ஆம் இடம் ராகு 26/10/2026 மீனராசிக்கு சிறு சில ஒவ்வாமை, குடும்பத்தில் அதிக செலவு இது மாதிரி ஏற்படுத்துவாருங்க. ஏழரை சனி பாதிப்பு இருக்காது. பொதுவாக பாருங்கள், மீனராசிக்கு எந்த கிரகம் வந்தாலும் நன்மைகள் தான் செய்யும். ராகு தான் நமக்கு இருக்குது, எந்த வந்ததுலேருந்து நமக்கு இடைஞ்சல் படுத்துகிறாரு. ஆகையினால் இந்த ராகு பயிற்சி ஆன பிறகு நமக்கு எல்லா விதத்திலையும் மீனராசிக்காரங்களுக்கு யோகம் செய்யும். நன்றி, வணக்கம்.